Virudhunagar மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள வெம்பக்கோட்டை ஒன்றியம் சங்கரபாண்டிபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 7000 பண்ணை தீயணைப்பு நிலையம் சார்பில் தீயணைப்பு நிலைய அலுவலர் மாரியப்பன் தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தகவல் உரிமை சட்டம் பயன்படுத்துவது குறித்து விழிப்புணர்வு கட்டுரை போட்டி நடத்தப்பட்டன. அதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தீயணைப்பு கருவிகளை பயன்படுத்தும் குறித்தும் விபத்து காலங்களில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்பது குறித்தும் தீயணைப்பு வீரர்கள் ஒத்திகை பயிற்சி அளித்தனர். அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கருப்பசாமி, பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
சொல்லுவாங்க, அப்படிதானே? எதுக்கு போகணும், எதுக்கு நவரணும், அப்படிதானே? ஃபர்ஸ்ட் உங்க டீச்சர் சொல்றாங்க இப்படி தான் வரணும் அப்படின்னு டிசிப்ளின்.
மீடியாவே உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. இது விதிவிலக்கு என்னன்னா, ஊனமுற்றவர்களுக்கு வந்து போய் பார்க்கணும், விசிட் பண்ணுறோம்ல, அரசு அலுவலகத்தில் போய் அவங்க செயல்பாடை பார்க்கறது விசிட் பண்ணும்போது ஊனமுற்றவர்களுக்கு கட்டணம் வந்து கிடையாது பார்க்குறது. அதே மாதிரி வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவங்க இருக்காங்கல்ல, வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவங்களுக்கு வந்து அங்கே கட்டணம் எந்த கட்டணமும் கிடையாது. சரிங்களா? இந்தியாவுடைய எல்லா குடிமகனுக்கும் அந்த அரசு அலுவலகத்தில் என்ன நடக்கு, என்ன விஷயம் இல்லை, உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு உரிமை இருக்கு.
ஜாக்கெட் இது இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் யூஸ் பண்ணிக்கிறது. Life jacket. இந்த ஜாக்கெட்டை போட்டோன்னா அந்த மக்கள் அந்த போட்டுக்கிறவங்க வந்து தண்ணிக்குள்ளே எவ்வளோ ஆழ டெப்த் இருந்தாலும் உள்ள முங்கிறதுக்குண்டான பாசிபிலிட்டி கிடையாது. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, நாங்கள் தண்ணியில் யாராவது விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள ரெக்கவரி பண்ணும்போது இந்த சாதனங்களை பயன்படுத்தி தண்ணிக்குள்ளே அதிகமான நேரங்களில் நாங்கள் பிரைட்டாக இருக்கணும். எப்பவுமே முகத்தில் ஒரு பிரைட்னஸ் கொண்டு வாங்க. அப்படின்னா தான் நம்ம ரெண்டு மூணு மெத்தட் இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி கூட்டு தூக்கிட்டு வர்றதுனால ரொம்ப நேரம் தூக்கிட்டு வந்துக்கலாம். எவ்வளோ வலு இருந்தாலும் அவங்கள தூக்கிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த சிங்கிள் சீட்டில் போட்டு தூக்குறாங்க பாருங்க. இதுக்கு காலில் அடிபட்டுருச்சு அப்படின்னா அவரை
இந்த காலில் அடிபட்டு
சிரிப்பு கிடையாது மக்கா, இது வந்து ப்ராக்டிக்கல். சிரிக்காத கூடாதுன்னு நான் சொல்ல வரல. சிரி, நல்லா சிரி, சிரிக்கிறதா வாழ்க்கை. போய்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு ஒருத்தருக்கு அடிபட்டுச்சு அப்படின்னா அவரை எப்படி தூக்கணும் அப்படிங்கிறது இது ஒரு மெத்தட். இதுக்கு அடுத்தால இன்னொரு மெத்தடு டபுளாக போட்டு செஞ்சுருவாங்க. இது அதை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இது பண்ணிக்கலாம். அவங்க கை வச்சிருக்கிற மெத்தடு பொசிஷனை பார்த்துக்கோங்க. சரி, இதில் இப்படி விழுந்துட்டாரு பார்த்துக்கோங்க. இருக்கிறாரு, அவரை தூக்குறதா இருந்தால் அவர் ஒருத்த காலை பிடிச்சி இப்படி தூக்கி.